நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. யாமிருக்க பயமேன். அதாவது இருபதாவது திருமண நாள் எனக்கு இன்று ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து வள்ளியூர் முருகன் கோயிலுக்கு போகலாம். வள்ளியூரில் இருந்தோம். வள்ளியூர் முருகன் கோயில் என்ட்ரன்ஸ் பார்க்குறீங்க. படிக்கட்டில் பூரா சரவண பவா ஓம் முருகா. ஏறும்போது அப்படியே பக்தர்கள் உச்சரிச்சுட்டு போகலாம். பதினஞ்சு ஓம் முருகா, பதினாறாவது படி ஓம் சரவண பவா.
உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி மங்களம்.
இப்படி சொல்லும்போது இறைவன் நாமத்தை நாம் வாசிக்க வாசிக்க நம்முடைய துன்பம் விலகி இன்பம் மலரும்.
எனக்கு சனீஸ்வரர் திருச்செங்கோடு எனக்கு தட்சிணாமூர்த்தி தான்.
வள்ளியூர் முருகன் கோயில் வந்து ஒரு குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது, திருப்பரங்குன்றம் மாதிரி.
ஆறாம் ஆ
கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வாசல் இருக்குது. இதில் பூர நட்சத்திரத்துக்காக ஆலயம், அஷ்டத்துக்கு துர்க்கை கும்பிட சொல்லியிருக்காங்க, சனி சுவாதிக்கு சனீஸ்வரர்,
விசாகத்துக்கு சனீஸ்வரர் தான், சோழவந்தான் மதுரைக்கு அருகில். அது அது எப்படி மேட்ச் ஆகுது பாருங்கங்க.
அஷ்டத்துக்கு திருவாரூர் போக சொல்லியிருக்குது, விசாகத்துக்கு சனீஸ்வரர் சோழவந்தான் மதுரைக்கரில், அனுசத்துக்கு மூகாம்பிகை, கேட்டைக்கு அங்காள பரமேஸ்வரி, மூலத்துக்கு தட்சிணாமூர்த்தி, ராமமூர்த்தி சாமிங்கிறவர் வெளியிட்டிருக்கார்.
விசாகமும் விருச்சிகத்துக்கும் சரண்யாவுக்கு சனீஸ்வரர், இவளுக்கு திருச்செங்கோடு, அவங்களுக்கு சோழவந்தான் மதுரைக்கு அருகில். முனிக்கு எனக்கு தட்சிணாமூர்த்தி, இவளுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி மதுரைன்னு போட்டிருக்கு.
ரேவதிக்கு தட்சிணாமூர்த்தி, உத்திரட்டாதிக்கு தட்சிணாமூர்த்தி, பூரட்டாதிக்கு ஆதிசேஷன், சதயத்துக்கு மலை கோயில், உத்திராடத்துக்கு துர்க்கை, திருவோணத்துக்கு ராஜகாளியம்மன், பூராடத்துக்கு தட்சிணாமூர்த்தி போட்டிருக்கு.
எனக்கு வந்து தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி தஞ்சாவூர்ல இருக்கிறது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குமார தவம் அப்படிங்கிறது வள்ளியூர் முருகன் கோயிலில் பார்த்திங்கன்னா சாமி வந்து குடை வரையில் தான் இருக்குது. தெப்பக்குளம் இருக்குது. தெப்பக்குளம் பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. இந்த ரெண்டு குளத்துலேருந்து எல்லாருக்கும் தண்ணி போகுது சுற்றுப்பட்டாரத்துக்கு. இது வந்து உற்சவர், உற்சவருக்கு திருக்கல்யாணம் நடந்திருக்குது. நேற்று நடந்த திருக்கல்யாண உற்சவர் வச்சுருக்காங்க. எவ்வளவு அருமையான ட்ரெஸ்ஸு பாருங்கள், பச்சை கலர். இது ஒரு மயில் கலர், மயில் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய கலரில் முருகனும் அம்பாள் வந்து நல்ல ஒரு பச்சை கலரில் ஆடை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் மூலவரை நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது, அது எடுக்கவும் கூடாது. இது வந்து அஷ்டகன்னி, அஷ்டகன்னியர் இருக்காங்க. அந்த குடைவரை பார்த்திங்கன்னா தெரியும், மலை குகையை குடஞ்சி தான் அந்த கோயில் ரெடி பண்ணியிருக்காங்க. விநாயகர் பார்த்திங்கன்னா அது கீழே உட்காந்துருக்கார் பாருங்கள். சாமி ஐயப்பர். முதல்ல வந்து இந்த கெட்டட கட்டுமானங்கள்லாம் பெருசாக இல்லாத போது இந்த மலை குகையை குடஞ்சி அப்படியே உள்ள நம்ம சாமியை செட் பண்ணி அப்படி பண்ணுறது தான். மகேந்திரவர்ம பல்லவன் காலத்துல தான். வள்ளியூர் வந்து ஐவர் ராஜா அப்படின்னு சொல்லி சிலர் ஆண்டாங்க. ஐவர் ராஜான்னு அஞ்சு பேர் அண்ணன் தம்பி.
துணியை பக்கமாக அசையவே கையை கையை
ஆனகுளம் அப்படின்னா அவங்களுடைய யானைகள் இருந்த இடத்துக்கு பேர் ஆனகுளம். கோட்டைமேடு அப்படின்னா அவங்க கோட்டை இருந்த இடம். இப்போ அதுக்கான அடையாளங்களும் இல்லை, அந்த வரலாறுகளும் மக்களுக்கு தெரிவதில்லை. ஐவர் ராஜான்னு சாமி இருக்குது, அது நிறைய பேர் ஐவர் ராஜாவை கும்பிடக்கூடியவங்க இருக்காங்க. வள்ளியூர் முருகன் கோயில் வந்து நிறைய திருக்கல்யாணங்கள், வீட்டில் கல்யாணம்னா வள்ளியூர் கோயிலில் கட்டிட்டு அப்புறம் ரிசப்ஷன் வந்து பக்கத்தில் நிறைய மண்டபங்கள் இருக்குது. கிருஷ்ண கல்யாணி மகால், கிருஷ்ணா மண்டபம், அப்படிலாம் ராஜ அண்ணாமலை அப்படின்லாம் சொல்லி இருக்குது. அந்த மண்டபங்களில் நடத்திக்கிறாங்க. பார்த்திங்கன்னா தூணு தூண் பாருங்கள். இது ஒரு பழைய காலத்தில் கட்டின கோயில். இது வந்து ஒரு கிமுக்கு அப்புறம் கிபி இல்லை நான்காம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டுகளில் எல்லாம் திருப்பணி செய்யப்பட்டிருக்குது. ஒரு மணி இருக்குது பாருங்கள். இந்த மணி கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒருத்தர் கொடுத்துருக்காரு. இப்போ தனியாக எடுத்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. யாதவ் கோனார் அப்படின்னு வெண்ணிமலை யாதவ்னு ஒருத்தர் ஒரு அஞ்சாறு பேர் பேர் போட்டிருக்கு, எல்லோரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. வன்னி வள்ளிவேல் கோனார், வெண்ணிமலை யாதவ் இப்படிலாம் எழுதியிருந்து.
வேளாண்மை தம்புரமாவுக்கு கும்பாபிஷேகம் அழைப்பாங்க.
இது இந்த கோயிலுக்கு முதல்ல சாமியாராக இருந்தவர். மின்சார விளக்குகள் வந்து கொடுத்துருக்காரு. அருணாச்சலம்ங்கிறவர் ரொம்ப திருப்பணி பண்ணியிருக்காருங்கிற மாதிரி கல்வெட்டுகளில் இருக்குது. அவர் எந்த டைம் இருந்தான்னு தெரில. முதல்ல இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா தனது மனைவியோடு இருக்கார். துணைவியாரோட விநாயகர் இருக்கிறது ஒரு தமிழ்நாட்டில் அதிசயமான நிகழ்வுகள். மற்ற ஊர்களில் அப்படி. அப்புறம் தெப்பக்குளம் பாருங்கள், தண்ணீர் நிறைந்திருக்கிறது. இந்த வள்ளி முருகன், வள்ளி வந்து முருகனை மணப்பதற்காக வள்ளியுடைய ஊர் அப்படிங்கிற அர்த்தத்தில் இது வள்ளியூருங்கிற பேர் வந்தது. ஒவ்வொரு பக்கமும் முருகனுக்கு வெவ்வேறு ஸ்டோரி இருக்கும். வேலிமலையில் தான் வள்ளி இருந்ததாக குமார கோயிலில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒன்று சொல்லுவாங்க. இது வள்ளியை மணந்த ஊர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது இது பார்த்திங்கன்னா தெரியும். அரச மரத்துக்கு இடையில் இருக்கிற மனைவியோடு இருக்கிற விநாயகர் கோயில், வல்லப விநாயகர், அவர் பேர் வல்லப விநாயகர் திருக்கோயில். கிருஷ்ணபிள்ளை அருணாச்சலம் பிள்ளை அவர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க. எந்த வருஷமும் தெரியல. இது கலைமாமணி ராசுகுட்டி அண்ணாவி. இது நம்ம திருமண நாள் அப்படிங்கிறனால ஒரு மஞ்சள் கலர் சட்டை, மனைவிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு நாங்கள் வந்து வள்ளியூரில் எடுத்த புகைப்படங்களை உங்கள் வீடியோ பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளும்.